Hello friends, welcome my channel. எங்கள் ஊரில் வந்து பொங்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திங்கக்கிழமை வந்து லைட்டிங்லாம் போட்டு செம்மையாக இருந்துச்சு கோயில். திங்கக்கிழமை வந்து காப்பு கட்டுவாங்க. மறுநாள் வந்துட்டு சாமியோட பெட்டியை வந்து நல்ல நேரம் பார்த்து கோயிலோட வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து வச்சுருவாங்க. கொண்டு வந்து வச்சுட்டு என்னென்ன பொருள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி கவுண்ட் பண்ணி எடுத்து வச்சுட்டு போயிடுவாங்க. அப்புறம் வந்து கோயிலில் வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. லட்டு நிறைய பேர் அது வேண்டிக்கிட்டு கொடுப்பாங்க. அது லட்டு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து அபிஷேகம் பண்ண பஞ்சாமிர்தம் பா அந்த பழம் இதுகெல்லாம் இருக்குல்ல, அது கொடுத்தாங்க. பொங்கல் சோறு இதெல்லாம் கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து நாங்கள் எல்லாருமே வந்து எங்கள் அக்கா கொடுத்தாங்க. நாங்களும் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுட்டோம். அப்புறம் மதியம் மூணு மணிக்கு மேலே எங்கள் குட்டி பசங்க குளிப்பாட்டி எங்கள் குட்டி பசங்க வந்து கொடி கொலுசு எல்லாமே போட்டு விட்டாச்சு. மேக்கப் போட்டுலாம் முடிச்சுட்டு எங்கள் அம்மா வந்து சா மதியம் சாப்பாடு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. சாம்பார் பிதுக்கு பயிறு இதெல்லாம் வச்சு சாப்பிட்டாச்சு. ஈவினிங் போல் தெரு ஜம் சூப்பராக வந்துட்டு களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. எல்லோரும் வந்துட்டு செட்டாக வந்து டிஷர்ட்டு பசங்கள்லாம் போட்டிருப்பாங்க. பொண்ணுங்கள்லாம் வந்துட்டு நிறைய பூ வச்சு சூப்பராக ட்ரெஸ் பண்ணியிருப்பாங்க. ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே சூப்பராக வந்து அந்த சாமியோட வீட்டை ஆல்ரெடி மூணு மணிக்கு வந்து விளக்கிருப்பாங்க சாமியை வந்து. எங்கள் தாத்தா, எங்கள் மாமா, தெரிஞ்சவங்களாம் வந்து விளக்குவாங்க. விளக்கி முடிச்சுட்டு தான் வந்து ஈவினிங் மேலே வந்து அந்த சாமியை வந்து நல்லா ரெடி பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஈவினிங் மேலே எங்கள் சித்தி சித்தப்பாலாம் வந்திருந்தாங்க. என் தம்பியை வந்து குட்டி பசங்க வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. பூ வந்து நாங்களே கட்டி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஒரு முந்நூறு பூ கிட்ட தான் வாங்குவோம். எங்கள் எனக்கு எங்கள் அம்மா சித்தி எல்லாருக்கும். எங்கள் அம்மாச்சி வந்து எனக்கு பூ வச்சு விட்டுட்டாங்க. சூப் எங்கள் அம்மாச்சி வந்து நல்லா அந்த காலத்து இதெல்லாம் வந்து கல்யாணத்துக்குலாம் வந்து மே மேக்கப் போடுவாங்க எங்கள் அம்மாச்சி. அதனால் எனக்கு வந்து நீட்டாக பூ வச்சு விட்டாங்க. அப்புறம் வந்துட்டு கொட்டு வந்து ஒரு தடவை மட்டும் ஃபஸ்ட்டு சும்மா சுற்றி வந்தாங்க பசங்களோட. பயங்கரமாக பசங்கள்லாம் செட் செட்டாக போட்டு சூப்பராக வந்து சுற்றி வந்தாங்க. நாங்கள்லாம் கிளம்பிட்டு சித்தி பசங்க, அப்புறம் எங்கள் மாமா பையன் இவங்கெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுத்தாச்சு. ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்து முடிச்சுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்து இந்த முளைப்பாரி வந்து கண் திறப்பாங்க. அதை வந்து பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அக்காவும் கிளம்பிட்டோம். பயங்கர கூட்டமாக தான் இருக்கும். அந்த முளைப்பாரி வீட்டில் வந்து சாப்பாடு ரெடி பண்ணுவாங்க. சாப்பாடு ரெடி பண்ணி இந்த முளைப்பாரி இருக்கவங்களாம் விரதம் அன்னைக்குமே மட்டும் இருக்கணும். விரதம் இருந்து அதுக்கப்புறம் வந்து சாப்பாடு எல்லாருமே சாப்பிட்லாம். நிறைய ரெடி பண்ணியிருப்பாங்க. எல்லாருமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க சாமியை பார்த்துட்டு பார்த்துட்டு. நாங்களும் வந்துட்டு போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை பார்த்து முடிச்சுட்டு நல்லா இருந்துச்சு முளைப்பாரி. அவ்வளோ வந்து அவ்வளோ அழகாக வந்து அம்மன் உருவத்தில் வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லா முளைப்பாரியுமே வந்து கண் குளிராக இருந்துச்சு. கா நல்லா குளு குளுன்னு நல்லா வளர்ந்து வந்துருந்துச்சு. அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நானும் எங்கள் அக்கா அப்புறம் வந்து எங்கள் அக்கா பையன் மூணு பேர் வந்து சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். நல்லா அதையும் வந்து சாமியோட பிரசாதத்தையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டில் வாசலை வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பெட்டி தூக்க வந்து வந்துட்டாங்க. கொட்டோட வந்து பெட்டி தூக்க வந்துட்டாங்க. பெட்டி தூக்குனதுக்கப்புறம் வந்து ஸ்டார்ட் ஆயிரும் ஒவ்வொன்றா. சாமி ஆடி இவங்களெல்லாம் கூப்பிட்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால முதல்ல சீக்கிரமாக நல்ல நேரம் பார்த்து பெட்டி தூக்க ஆரம்பிச்சிருவாங்க. பெட்டி தூக்க போகும்போதுமே வந்து ஊர் வந்து தேங்காய் வாழைப்பழம் ஊர்லேருந்து கொண்டு போவாங்க. அது வந்து சந்துக்குள்ளே இருக்குது அந்த வீடு. அதனால அங்கே போயிட்டு கொட்டோட வந்து தேங்காய் பழம் உடைப்பாங்க. அங்கனக்குள்ளே ஒரு சில பேர் மட்டும்தான் தேங்காய் பழம் உடைப்பாங்க. அவங்களும் உடச்சி முடிச்சுட்டு அப்பயே வந்து சாக்லேட்ஸ்லாம் கொடுப்பாங்க. நிறைய பேர் கொண்டு வந்தவங்களும் கொடுப்பாங்க. அப்புறம் ஊர்ல இருந்தும் கொடுப்பாங்க.
அப்புறம் எங்கள் ஊர் நாட்டாமா தான் வந்து எல்லாருக்கும் வந்து ஸ்வீட்டு சாக்லேட் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அக்கா வந்து ஃபைவ் ஸ்டார் கொடுத்தாங்கன்னு சொல்லி எனக்கும் கொடுத்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒவ்வொரு காயாக உடச்சி பெட்டி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெட்டி தூக்கினதுக்கப்புறமே வந்து பக்கத்துலேயே வந்து எங்கள் பெரியம்மா பொண்ணு வந்து பால் கொடுப்பாங்க எல்லாருக்கும். அதையும் வாங்கியாச்சு எல்லாத்துக்கும். அதுக்கப்புறம் பெட்டி தூக்குனதுக்கப்புறம் சாமியாடி கூப்பிட போகிறதுக்காக பெட்டி அங்கே வெயிட் பண்ண வச்சுட்டு சாமியாடி அந்த பக்கம் இருக்காங்க கூப்பிட போகலான்னு போயிட்டாங்க. நானும் பாலை வாங்கி குடிச்சிட்டு ரிட்டன் வந்து எல்லாரையும் கூப்பிட்டுட்டு ரிட்டன் வந்து மெயின் ரோட்டுக்கு வந்துடுவாங்க. வந்ததுக்கப்புறம் தான் அப்புறம் பக்கம் அவங்கவுங்க சாமியாடி வீட்டுக்கே போயிட்டு ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் கொட்டடிச்சு அவங்கள வந்து கூப்பிட்டுட்டு வருவாங்க. அது வரைக்கும் வந்து இந்த பெட்டி வச்சிருக்கவங்க நின்றுட்டு இருப்பாங்க. அவங்க பாப்பா வந்து கை மாற்றிப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க எல்லாரையும் கூப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறம் பெட்டி வந்து அங்கே ஊரணிக்கரைக்கு தான் போக ஆரம்பிக்கும். கோயிலை வந்து கோயிலை வந்து ஒரு சுற்றி சுற்றி ஊரணிக்கரைக்கு போவாங்க. முளைப்பாரி கிட்டத்தட்ட அறுபதுக்கு மேலே இருந்துச்சு. சின்ன முளைப்பாரி, அப்புறம் வந்து சின்னமணி சதுரமணி, அப்புறம் அம்மன் உருவத்திலே வந்து ரெண்டு, அது மாதிரி வந்து பெரிய பெரிய முளைப்பாரி. ஒவ்வொருத்தவங்க அவங்களோட க இதுக்கு தக்கன வந்து குட்டி குட்டியாக முளைப்பாரிலாம் போட்டிருந்தாங்க. நிறைய பார்த்தோம். அம்மன் உருவத்தில் இருக்கவங்க வந்து எப்பயுமே முன்னாடி அனுப்பிடுவாங்க. அப்புறம் தான் வந்து பின்னாடி வர்ற முளைப்பாரிலாம் அறுபதுக்கு மேலே இருந்துச்சு. நாங்கள் நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அதெல்லாம் நல்லா பா இந்த முளைப்பாரி அந்த முளைப்பாரின்னு சொல்லிட்டு எல்லா முளைப்பாரியும் போக வந்து ஊரணிக்கரைக்கு போய் கரகம் எடுப்பாங்க. முத நாள் வந்து கரகம் எடுக்கிறது தான் நடக்கும். கரகம் எடுத்துட்டு ரிட்டன் வந்து வர்றதுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு மணி மூணு மணி கூட ஆயிரும். எங்கள் தாத்தாவை தான் வந்து கரகத்தை வந்து ரெடி பண்ணுவாங்க. எப்பயுமே வருஷம் வருஷம் வந்து எங்கள் தாத்தா தான் வந்து ரெடி பண்ணுவாங்க. அதனால் அவங்க ரெடி பண்ணி ரெண்டு மணிக்கிட்ட வந்துருச்சு. எங்கள் அம்மா வந்து நான் கால் பண்ணுறேன் வா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் குட்டி பாசை வச்சுட்டு எங்கள் அம்மாச்சி எல்லாருமே நாங்கள் தூங்கிட்டோம். ரெண்டு மணி ஆப்பில் எங்கள் அம்மா கால் பண்ணாங்க. கால் பண்ணோடனே வந்து பார்த்தோம். அம்மன் வந்து வர வந்து கரகம் எடுத்து நல்லா ஜோடிச்சு வந்துட்டாங்க ஊர் சுற்றுறதுக்கு. சுற்றி இந்த தெரு ஃபுல்லுக்கு சுற்றி தான் கா நாலு மணி ஆயிரும் முளைப்பாரி அம்மனை வந்து இறக்கி வைக்கிறதுக்கே மட்டும். அது வரைக்கும் வந்து ப எல்லாரும் முளைப்பாரி வச்சுருக்கவங்க ஃபுல்லாக கூட ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே போவாங்க. அவங்க வந்து கரகம் அப்புறம் வந்து பின்னாடி அம்மன் தேரில் வச்சு கொண்டு வருவாங்க. பயங்கர கூட்டம். நான் வந்து இந்த ரெண்டு மணிக்கு வந்து நான் பார்த்ததே கிடையாது. முளைப்பாரி போட்டப்ப நான் பார்த்தது தான். இப்போ ரெண்டு மூணு வருஷமாக முளைப்பாரி போடுறதுனால எனக்கு தெரியலை. பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. அத்தனையும் பார்த்துட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு விபூதி வாங்கிட்டு அப்புறம் முளைப்பாரியெல்லாம் ஊர் சுற்ற ஆரம்பிச்சிச்சு. இந்த சுற்றி இந்த தெருவை சுற்றி ஒவ்வொரு தடவை போக போக வந்து அங்கனக்குள்ளே வந்து சாமிக்கு வேண்டிக்கிட்டு கொலக்கட்டை, ஏதாவது ஸ்வீட்டு, லட்டு இது மாதிரி ஏதாச்சும் கொடுப்பாங்க. சாமிக்கு வந்து காமிச்சிட்டு இது பண்ணி விட்டு தேங்காவில் உடச்சிட்டு வந்து கொடுப்பாங்க கொலக்கட்டை எல்லாருமே. ஏன்னா முளைப்பாரி கொண்டு போகிறவங்க எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொடுத்துட்டே போவாங்க. அதெல்லாம் சுற்றி கிட்டத்தட்ட ஆறு மணிக்கு தான் வந்து வரும். இன்னைக்கான டே வந்து இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் டே செலிப்ரேஷன் எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம் நாளைக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.